ஓம் நமச்சிவாய. திருவாசகம் திருப்பூவல்லி திருத்தில்லையில் அருளியது. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை எம் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டிபிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. நாயின் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயின் பெரிதும் தயவுடைய தம் பெருமான் மாய பிறப்பறுத்தாண்டனின் வல்வினையின் வாயில் பொடி அட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் நிச்சன் நிந்து அனல் விண்பட்ட பூதப்படை வீரபத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ. அத்தியூரித்தது போத்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாய் முத்தி முழு முதல் உத்திர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. மாற ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேஆர்த்த கோலம் திகழ்ந்த பெருந்துறையான் கோஆகி வந்தெம்மை கொற்றவள் கொண்டருளும் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருச்சிற்றம்பலம்.